அவருடைய வருகை மிக சீக்கிரம். ஆமென். அவருடைய வருகை சீக்கிரமா இருக்கிற துரிதப்படணும். நீங்க துரிதப்படணும். உலகத்துக்காக துரிதப்படக்கூடாது, உங்களுக்காக துரிதப்படணும். வந்தோம், ஏதோ வந்தோம், போனோம்னு இல்லை. அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோம், வல்லமையை பெற்றுக்கொண்டோம், தேவ வார்த்தையை பெற்றுக்கொண்டோம். துரிதமா ஓடணும், துரிதமா செயல்படணும், அதிகமா ஜெபிக்கணும், அதிகமா ஆண்டவரை தேடணும், அதிகமா ஆண்டவருக்குள்ள வாழணும். ஆமென், அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் அப்படியே முடங்கி கொண்டு, இன்னும் அப்படியே தூங்கி கொண்டு, இன்னும் நம்ம சோர்ந்து கொண்டு, ஏதோ ஒரு சூற செடியிலையோ ஏதோ ஒரு காட்டத்தின் மரத்திலேயோ எங்கேயோ போய் பதுங்கி ஏறிக்கிட்டு உட்கார்ந்திருக்க கூடாது. துரிதப்படணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு குள்ளமான மனுஷன் கூட இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்ப்பதற்கு பிரயாசப்படுவார் என்று சொன்னார். அவரால நீங்கள் நான் அபிஷேகம் பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகள் இன்னும் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நெருங்கணும், நம்ம ஓடணும். ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வசனத்தை வாசிக்கிறோம். அவரை துரிதப்படுத்தினார் ஆண்டவர். சீஷர்களை துரிதப்படுத்துறார். போங்கப்பா, சீக்கிரம் போங்க, சீக்கிரமா போங்க. நான் பாருங்க, அவரை துரிதப்படுத்துறதுக்கு ஒரு காரணம், ஒரு அற்புதத்தை செய்வதற்கு என்ன தெரியுமா? யாராலும் சொல்ல முடியுமா? ஏன் அவர் துரிதப்படுத்தினார் ஜனங்களை, தேவ அவருடைய ஊழியக்காரரை ஏன் துரிதப்படுத்தினார்? படகுல அவரோடு கூட போனாங்களா? சீஷரோடு இயேசு போனாரா? கொஞ்சம் சற்று தாமதமா போனார், கொஞ்சம் லேட்டா போனாரு. ஏன் போனாரு? எதுக்கு போனாரு? அவரை அவரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த, தம் சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த, தன்னுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்த, தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த. பைபிளை வாசிக்கிறோம், அவர் துரிதப்படுத்திட்டாரு. கொஞ்சம் தாமதம் ஆனார். சீஷர்கள் மட்டும் தான் போறாங்க.